ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தை திருநீற்று புதனோடு நாம் தொடங்கினோம். அந்த திருநீற்று புதனன்று முதல் வாசகமானது யோவேல் புத்தகத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். அதைத்தான் இன்றைக்கு நற்செய்திக்கு முன் வசனமாக நாம் பாடினோம். இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று கடவுள் அன்று கொடுத்த அழைப்பு இந்த நாளிலே மீண்டும் நமக்கு நினைவூட்டப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, 4 வாரங்கள் ஓடோடி விட்டது. இனி இருப்பது கொஞ்ச நாட்கள்தான். இந்த கொஞ்ச நாட்களிலாவது நான் ஆண்டவர் பக்கம் திரும்பி அவரது இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், அன்பை சுவைக்க வேண்டும் என்று சொல்லி தாய் திருச்சபை நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. பிரியமானவர்களே, கடந்த வாரத்திலே நாம் வாசித்த போது ஊதாரி மைந்தனுக்கு ஆண்டவர் எப்படி இரக்கத்தை கொடுத்தார், மன்னிப்பை கொடுத்தார் என்பதை வாசித்தோம். தாறுமாறான செலவு, தந்தை வேண்டாம், உறவுகள் வேண்டாம் என்று சொல்லி தொலைதூர நாட்டிற்கு சென்று தாறுமாறான வாழ்வு, பாவம் நிறைந்த வாழ்வு. ஆனால் மீண்டும் வருகின்ற பொழுது கடவுள் அவனை எப்படி பார்த்தாரோ அதே போலத்தான் பார்த்தார். பாவியாக அல்ல, குற்றவாளியாக அல்ல, தன்னை அவமானப்படுத்தி விட்டானே என்று அவர் நினைத்தவில்லை. மாறாக, என் மகன் இறந்து போயிருந்தான், மீண்டும் வந்திருக்கின்றான், என் மகன் காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைக்கப் பெற்றுள்ளான் என்று சொல்லி அவனை குறித்து மகிழ்ச்சி அடைந்ததை பார்க்கின்றோம். இரக்கம் தொடர்ந்து இந்த மக்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அதே போல மனமாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணகத்திலே மிகுந்த மகிழ்ச்சி உண்டாவதாக நாம் பார்த்தோம். ஆனால் இன்றைய நாளிலே இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு மையப்படுத்தி இருப்பது ஆண்டவரோட இரக்கம் இன்னும் அதிகமாக இருக்கிறது என்பதுதான். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கலாம். அதற்கு முன்பாக இந்த இரக்கம் என்பதற்கு எது சரியான இலக்கணமாக இருக்க முடியும்? பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே கடவுளை நம்புவோருக்கு ஆண்டவருடைய இரக்கம் முழுவதும் நிறைந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழலிலும் எல்லா வேளையிலும் எல்லோரையும் காக்கக்கூடியது ஆண்டவருடைய இரக்கம் என்பதை நாம் உணர வேண்டும். எனவேதான் எங்கே இரக்கம் இருக்கிறதோ அங்கே கடவுள் இருக்கின்றார், எங்கே இரக்கம் இல்லையோ அங்கு கடவுள் இல்லை. பிரியமானவர்களே, இந்த இரக்கம் என்பது தன்னிலை ஒருவரை முழுமை அடையச் செய்வதில்லை. மாறாக அடுத்தவரை தேடி சென்று அவரை வரவேற்று அரவணைப்பதில் தான் அந்த இரக்கம் என்பது முழுமை பெறுகிறது. ஆண்டவர் நம்மை தேடி வந்தார், நம்மை அரவணைத்தார், தனது இரக்கத்தை கொடுத்தார். அவருடைய இரக்கம் முழுமை பெறுகிறது. ஆண்டவரிடமிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொண்டோமே, நாமும் இரக்கமுள்ளவர்களாக வாழ முயற்சி செய்கின்றோமா? விவிலியம் சொல்கிறது, தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த இரக்கத்தினுடைய அடையாளம் என்ன? இயேசு. இயேசுனுடைய திருமுகம் என்ன? இரக்கம். இப்படி அடையாளம் இயேசுனுடைய திருமுகம் இரக்கம் என்று சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வதிலே நமக்கு ஒன்றும் பெருமை இல்லை. மாறாக நான் இயேசுவை போல இரக்கமுள்ள மனிதனாக இருக்கிறேனா, இயேசுவை போல மன்னித்து வாழ்கின்றேனா, இயேசுவை போல அன்பு செய்து வாழ்கிறேனா என்று நாம் சிந்தித்து பார்க்க இன்றைய நாளிலே நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. முதல் வாசகம் ஆண்டவருடைய இரக்கத்தை பற்றி பேசுகிறது. அதாவது இந்த மக்கள் தேர்ந்தெடுத்த பக்க மக்கள், அதாவது ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள், நாங்கள் தான் கடவுளுக்கு அருகில் உள்ள மக்கள் என்று சொல்லி மமதையோடு பெருமையோடு நினைத்து கொண்டிருந்த மக்கள் கடவுளுடைய கட்டளையை மீறுகிறார்கள். கடவுளுடைய கட்டளையை மீறுகிறார்கள், ஒழுங்கை மீறுகிறார்கள், விதிமுறைகளை மீறுகிறார்கள். உடன்படிக்கையின் மக்கள் என்பதை மறந்து போய் தான் தோன்றித்தனமாக வேற்று தெய்வங்கள் பின்னால் அவர்கள் அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். கடவுள் அவர்களை தண்டிக்கின்றார். கடவுள் அவர்களை தண்டிக்கின்றார். எப்படி நாடு கடத்தப்படுகிறார்கள்? எசாயா புத்தகம் அதிகாரம் 30 இறைவசனம் 20 எடுத்து நாம் வாசித்து பார்க்கின்ற பொழுது, துன்பம் என்னும் அப்பத்தையும் ஒடுக்குதல் என்னும் நீரையும் ஆண்டவர் அவர்கள் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. தவறு செய்கின்ற பொழுது கண்டிக்கக்கூடிய தந்தையாக இருக்கின்றார். ஏன் கடவுள் தண்டிக்க வேண்டும்? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது இல்லத்திலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி எடுத்துக்கொள்ளலாமே. காலையில் சட்டி நிறைய என்ன செஞ்சுருக்கோம், நம்ம டீ போட்டு வச்சுருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. டீ போட்டு வச்சுருக்கிறோம். அம்மா என்ன செய்கிறா அப்படின்னா, சமையலறையில் போய் டம்ளர் எடுக்கிறதுக்காண்டி போகிறான். அங்கே இருந்த ஒரு சின்ன பையன் என்ன செய்கிறான், வீட்டில் உள்ள கடைக்குட்டி அந்த டீயை அப்படியே குப்புற கொட்டிருதான். அந்த டீயை அப்படியே கொட்டிருதான். இப்போ அதை பார்க்கக்கூடிய தாய்க்கு என்ன இருக்கும்? அந்த தாய் என்ன செய்வா? அந்த தாய் என்ன செய்வா? என்ன சிரிக்கவா செய்வா? அந்த தாய் சிரிப்பாளா, கோவப்படுவாளா? அந்த தாய் என்ன செய்வா? நல்ல தாயினா என்ன செய்வா? ரெண்டு இழுப்பு இழுப்பா. நல்ல தாய் வந்து ரெண்டு இழுப்பு இழுப்பா. சிரிக்கக்கூடாது, கோவப்படணும், அடிக்கணும். ஏன் அடிக்கணும்? ஏன் ரெண்டு இழுப்பு இழுக்கணும்? அப்பதான் என்ன செய்யாது அந்த பிள்ளை அடுத்த நாள் அந்த காரியத்தை செய்யாது, இல்லையா? ஒருவேளை பரவாயில்லையே சூப்பரா கொட்டி விட்டியே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அடுத்த நாள் இன்னொரு வீட்டுக்கு போவீங்க, இன்னொரு வீட்டில் உங்களுக்கு டீ போட்டு கொடுப்பாங்க, அதே குணம் வரும், தொம்முன்னு தட்டி விட்டுரும்.
அப்போ தவறு செய்கின்ற பொழுது தண்டிக்கக்கூடிய பெற்றோர் தான், தண்டிக்கக்கூடிய தாய் தான் சிறந்த தாய். சிறந்த தாய் அதுதான். கடவுள் நம்மை தாயாகத்தான் பார்க்கிறார். தவறு செய்யக்கூடியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனா அதே நேரத்துல அந்த தாய் என்ன செய்ய மாட்டா, உடனே அதோட நிறுத்திட மாட்டா. அடிச்சாலும் அந்த பிள்ளை அழுதுட்டு இருந்தாலும் உடனே அவளுடைய குணம் என்ன தெரியுமா, திரும்ப என்ன செய்வா, பொறுமையா உட்கார்ந்து காப்பி போட்டு இந்தா குடி அப்படின்னு சொல்லுவா. அதுதான் தாயினுடைய குணம். தண்டிக்கவும் வேண்டும், அரவணைக்கவும் வேண்டும், ஆதரிக்கவும் வேண்டும். தாயினுடைய குணம் சிறந்தது. நம்முடைய தந்தையாம் கடவுள் தாயை விட ஒருபடி மேலே எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அந்த எல்லாவற்றையும் கொடுப்பதிலே அவரது இரக்கம் இருக்கிறது, மன்னிப்பு இருக்கிறது, அன்பு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவேதான் இந்த இஸ்ராயேல் மக்கள் தொடர்ந்து தவறு செய்கின்ற பொழுது ஆண்டவர் தண்டித்தார். ஆனால் அவர்களை முழுவதுமாக அழிக்கவில்லை. எந்தெந்த நேரத்திலெல்லாம் சிறப்பாக இக்கட்டான நேரங்களிலே அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு கற்பித்து அவர்களை வழிநடத்தினார் என்று பார்க்கிறோம். எப்படி விடுதலை பயண நூல் அதிகாரம் 14 புதிய வாக்களிக்கப்பட்ட தேசத்தை அவர்களுக்கு வாக்கு கொடுத்தது போல தண்டிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் புதிய வாழ்வுக்கு கடந்து செல்வார்கள் என்பதை ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், 43வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம், முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், அதை பற்றி சிந்திக்காதீர்கள், ஏனெனில் உங்களுக்காக புது செயல் ஒன்றை நான் செய்ய போகிறேன் என்று குறிப்பிடுகின்றார். கடவுள் நம்மை நாம் செய்த குற்றங்களை எல்லாம் நினைவில் கொள்ளக்கூடியவர் அல்ல. அதனாலதான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்றாரு, ஆண்டவரே நாங்கள் செய்த குற்றங்களை எல்லாம் நீ நினைவில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்திருக்க முடியும்? யார்தான் நிலைத்திருக்க முடியும்? கடவுள் பட்டியல் போடுகிறவர் அல்ல, மன்னிக்கக்கூடியவர். அதனால தான் ஊதாரி மைந்தன் வருகின்ற பொழுது என் சொத்தெல்லாம் பாழாக்குனீங்க, என் சொத்தெல்லாம் சுருட்டிட்டு போனீங்க, இப்ப பிள்ளை மாதிரியா வந்திருக்க, கடவுள் சொல்லவே இல்லை. ஓடோடி சென்று கட்டி தழுவி ஆற தழுவி அவனை முத்தமிட்டார் என்று பார்க்கின்றோம். கைக்கு மோதிரம், காலுக்கு மிதியடி, என் மகனாக வா. பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் காத்து கொண்டிருக்கின்றார். இரக்கத்தோடு, மன்னிப்போடு, அன்போடு கடவுள் காத்து கொண்டிருக்கிறார். நம்மை ஏற்றுக்கொள்வதற்காக, நம்மை அரவணைப்பதற்காக, மீண்டும் அவருக்குரிய பிள்ளைகளாக வாழ்வதற்கு ஆண்டவர் காத்து கொண்டிருக்கின்றார். மனிதர்களைப் போல அல்ல. மனிதர்கள் செய்யக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? குத்தி குத்தி காட்டுறது. நான் உனக்கு அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், குத்தி குத்தி காட்டி படிப்படியான செய்யறது, கொல்றது. ஒரேடியா செத்து போனா கூட இவ்வளவு வலி இருக்காது. ஆனா குத்தி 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 காட்டி என்ன செய்வான்? கொஞ்சம் கொஞ்சமா உயிரை எடுக்கிறது. இது மனிதர்களுடைய சூழல். கடவுள் அப்படி நினைக்கவே மாட்டார். கடவுள் நினைக்க மாட்டார்.
மனிதர் என்ன நினைப்பாங்க தெரியுமா? கூப்பிட்டுக்குடுவாங்க. கூப்பிட்டுட்டு சோத்த போடும் போதும் குத்தி காட்டுவான், அதுக்கடுத்து எதனாலும் குத்தி காட்டிட்டே இருக்குது. என் அன்புக்குரியவர்களே, மனிதர்களுடைய எண்ணங்கள் வேறு, கடவுளுடைய எண்ணங்கள் வேறு. ஆண்டவர் அழைத்த போது சொன்னார், ஆனால் மீண்டுமாக அவர்களை ஏற்றுக்கொண்ட ஒரு தெய்வமாகத்தான் பார்க்கின்றோம். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை என்ன? கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும், கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். பாவ வாழ்வை விட்டுவிட்டு கடவுளோடு ஒன்றாக இணைய வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இரக்கமாக அவர்களுடைய உள்ளத்திலே பொழிகின்றார். இரண்டாவது வாசகத்தில் இன்று நாம் வாசித்தோம். இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே குறிப்பிடுகின்றார். அவரும் சொல்கிறார், இதோ நான் மனமாற்றம் பெற்றுவிட்டேன். அந்த மனமாற்றம் என்பது ஏதோ நான் படித்தவன், நான் அதிகமாக தெரிந்தவன், அல்லது 2 குடியுரிமைகளை வைத்திருக்கக்கூடியவன், கமாலியேல் என்ற பேராசிரியரிடம் கல்வி கற்றவன் என்பதற்காக அல்ல. மாறாக என்னுடைய மனமாற்றம் என்பது கடவுளுடைய இரக்கத்தின் அடிப்படையில் அமைந்தது என்று குறிப்பிடுகிறார். கடவுள் என் மீது இரக்கப்பட்டார், அதனால் அந்த மனமாற்றத்தை பெற்றுக்கொண்டேன். அதனால தான் சொல்றாரு என்ன அப்படின்னு பார்க்கின்ற போது, கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி ஓடு என்று கூறுகிறார். கடந்ததை மறந்தது. கடவுள் நம்முடைய கடந்த கால வாழ்க்கையை பார்ப்பதே இல்லை. எப்படி சக்கேயுவை அழைத்த போது அவனுடைய கடந்த கால வாழ்க்கையை பார்க்கவில்லை, மாறாக அவனுடைய வீட்டுக்கு சென்றார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, எனக்கு முன் இருப்பது என்ன? ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய மன்னிப்பு, ஆண்டவருடைய இரக்கம். இதை குறித்து நான் பெருமைப்பட்டு ஆண்டவரோடு சேர்ந்து ஓட வேண்டும் என்பதை இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் குறிப்பிடுகின்றார். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்செய்தி வாசகத்துக்கு வருவோம். நற்செய்தி வாசகத்துல ஆண்டவருக்கு ஒரு சூது வைக்கிறாங்க. என்ன சூது? ஆண்டவர் இரவு முழுவதும் ஒலிவ மலையிலே ஜெபித்து விட்டு காலங்காத்தால என்ன செய்கிறாரு? கோயிலுக்கு வருகின்றார். அங்கே அவரிடம் ஒரு பிரச்சனை. அதாவது ஒரு பெண்ணை கையும் மெய்யுமாக பிடித்திருக்கிறார்கள். இவள் விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண், இவளை கையும் மெய்யுமாக நாங்கள் பிடித்து வைத்திருக்கின்றோம். இவருக்கு, இந்த பெண்ணிற்கு நீர் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதுதான். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, தீர்ப்பு என்பது கடவுள் கொடுக்கக்கூடியது. அதனாலதான் அந்த பணக்கார இளைஞன் கேட்கும்போது, ஏன் என்னை நல்லவன் என்று சொல்கிறாய், கடவுள் ஒருவரை தவிர இந்த உலகத்தில் நல்லவன் இல்லையே என்று குறிப்பிடுவார். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க? இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஆண்டவரை நீதிபதி ஆக்கிவிட்டார்கள். நீர் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை வலுக்கட்டாயமாக இந்த ஒரு பிரச்சனைக்குள் இழுத்து வருகிறார்கள். ஆண்டவரை சோதிக்கும் நோக்கத்துடன். என்ன சொன்னாலும் ஆண்டவர் மாட்டிக்கிடுவார், என்ன சொன்னாலும் ஆண்டவர் மாட்டிக்கிடுவார். இந்த பெண்ணுக்கு தீர்ப்பு கொடுக்க வேண்டும். நீர் மெஸ்ஸியா என்று சொல்கிறீரே, எல்லாம் அறிந்தவர் என்று சொல்கிறீரே, அப்படி என்றால் இந்த பெண்ணிற்கு நீர் தீர்ப்பு வழங்க வேண்டும். இந்த பெண்ணிற்கு செய்த காரியம் என்ன? விபச்சாரம். அது மட்டுமல்ல, மோசேயின் திருச்சட்டப்படி விபச்சாரத்தில் ஈடுபடுகின்ற இந்த பெண்ணை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்துள்ள கட்டளை. நீர் என்ன சொல்கிறீர்? நீர் என்ன சொல்கிறீர்?
ஆண்டவர் என்ன சொன்னாலும் மாட்டுவார் என்பது அவளுடைய எண்ணம். ஆண்டவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி இக்கட்டான சூழ்நிலையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? ஆண்டவர் சொல்கிறார், கொஞ்சம் அமைதியா இரு, கொஞ்சம் அமைதியா இரு. எடுத்தோம் கவுத்தோம் பேசணும், வார்த்தைகளை புரிஞ்சொல்லணும், மாட்டிக்கிடுவோம், உறவு வீணா போயிரும். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் அமைதி காக்கின்றார். மீண்டும் மீண்டுமாக இவர்கள் சொல்கின்ற போது ஆண்டவர் அமைதியை தான் கற்கிறார். ஏன்னா எது நடந்தாலும் ஆண்டவர் மீது குற்றம் சுமத்தப்படும். என்ன குற்றம்? ஒருவேளை இவர் தீர்ப்பு வழங்கிட்டார்னு நினைச்சுக்கோங்களேன், இந்த பெண் மீது நீங்கள் கல் எறியலாம் என்று சொன்னார்கள் என்றால் இவர் ரோமை அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார், ரோமை அரசுக்கு எதிராக விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய கல்லை இவர் மேல் எறிந்து கொள்ளுவோம், இயேசுவின் மீது எறிந்து கொள்ளுவோம் சொல்லக்கூடிய கருத்து. ஏன்னா அன்றைய காலகட்டத்திலே இந்த யூத நாடு ரோமையர்களை அடிமையாக இருந்தது. ரோமை அரசாங்கம் மட்டுமே தண்டனை தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்பது இந்த நாடு முழுவதும் அறிந்த உண்மை. அப்படி இருக்கின்ற பொழுது இவர் இந்த பெண்ணிற்கு எப்படி தீர்ப்பு வழங்கலாம்? கல்லால் எறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இயேசுவை கொன்று விடலாம். அதனாலதான் பார்க்கிறோம், இயேசுவுக்கு தீர்ப்பு எழுதிய யாரு? ஏரோது கிடையாது, பிலாத்து தான் எழுதினான். ஏரோதால என்ன செய்ய முடியாது? ஆண்டவர் இயேசுவுக்கு தீர்ப்பு எழுத முடியாது. ஏரோது வேண்டுமென்றால் விசாரிக்கலாம். இயேசுவுக்கு மரண தண்டனை தீர்ப்பெழுதியது பிலாத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிலாத்து என்பவன் ரோமை அரசில் உள்ளவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல ஒருவேளை இவளை மன்னித்து விட்டுறலாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிவிட்டார் என்றால் இவன் மோசேயின் சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். திரும்ப என்ன செய்யலாம்? இவன் மேல கல் எறிந்து கொன்று விடலாம், எப்படியாவது கல்லை எறிந்து விடலாம் என்பது. இந்த பெண் ஒரு பகடைக்காய். இந்த விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண் ஒரு பகடைக்காய். எதற்காக? இயேசுவை கொல்ல வேண்டும் என்பதற்காக. ஆனால் ஆண்டவர் நிதானமாக சிந்தித்து பார்க்கின்றார். குழப்பமான சூழல், இக்கட்டான ஒரு சூழல். ஆண்டவருடைய முடிவை பாருங்கள். உங்கள் மேல் பாவம் இல்லாதவர் முதலில் இந்த பெண் மேல் கல்லெறியட்டும். அருமையான வார்த்தை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர் முதல் எல்லாரும் போய்விட்டார்கள் என்று பார்க்கப்படுகிறது. இப்போதுதான் அந்த பெண்ணிற்கு புதிய வாழ்வானது கொடுக்கப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பெண்மையை போற்றுகின்றார், பாவிகளை வரவேற்கின்றார் என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். கனிந்த இதயத்தோடு அந்த பெண்ணை உற்று பார்க்கின்றார். கனிந்த இதயம்னா என்ன? இரக்கத்தோடு உற்று பார்த்தார், அன்போடு உற்று பார்த்தார், அதே நேரத்திலே மன்னிப்போடு உற்று பார்த்தார் என்பர் பார்க்கின்றோம். முதலாவதாக ஏழை எளிய மக்கள் மீது நாம் கரிசனை, அன்பு, கனிவு கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான். இரண்டாவதாக, அந்த பெண்ணை அசிங்கப்படுத்தவில்லை, அந்த பெண்ணினுடைய அறநெறியை விவாதிக்க விரும்பவில்லை.
பெண்மையை போற்றக்கூடிய ஆண்டவராக பார்க்கின்றோம். கையும் மெய்யுமாக பிடிபட்டு விட்டாள் என்று சொல்லி, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சொல்லி அந்த பெண்ணை வீதிக்கு வந்து அவளை அசிங்கப்படுத்தவில்லை. மாறாக அந்த பெண்ணினுடைய மாண்பை போற்று தெய்வமாக நாம் பார்க்கப்படுகின்றோம். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற போது, இந்த உலகத்தில் எல்லாரும் குறையுடையவர்கள் தான், எல்லாரும் குறையுடையவர்கள் தான். பிரியமானவர்களே, அந்த குறைகள் மீது கவனம் செலுத்தாமல் நல்லது செய்வதிலே, வீழ்ந்து கிடப்போரை தூக்கி எழுப்புவதில் தான் கிறிஸ்துவத்தினுடைய அழகு தெளிவுபடுகின்றது. எப்படி நாம் அடுத்தவர்களை எளிதாக நாம் மாற்ற வேண்டும், எப்படி அடுத்தவர்களுக்கு நாம் புதிய வாழ்க்கையை கற்றுக் கொடுக்க வேண்டும். நாங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது, பெங்களூர்ல படிச்சுட்டு இருக்கும்போது எங்களுக்கு அதிபர் தந்தையாக அருட்தந்தை KJ Thomas அவர்கள் இருந்தார்கள். நல்ல மனிதர், எல்லாரையும் எளிதாக அன்பு செய்யக்கூடியவர், ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சாயந்தர நேரத்தில் ஈவினிங் ஜாப் இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு வேலை இருக்கும். பெரிய குறுமடம் பெருக்கிட்டு இருப்போம். அப்போ பக்கத்தில் இந்த இடத்துல குப்பை கிடக்குன்னு நினச்சிக்கோங்களேன். ஒரு சின்ன தாளை சுருட்டி போட்டிருக்காங்க, ஏதோ தின்னுட்டு எங்கேயோ போட்டிருக்காங்க அப்படின்னா அவர் வந்து அழகாக சொல்லலாம், பிரதர் இங்கே வாங்க, இந்த குப்பையை எடுங்க, இந்த குப்பையை எடுத்து இந்த குப்பை பெட்டியில் கொண்டு போடுங்கன்னு சொல்லி அதிகாரத்தோட சொல்லலாம், திமிரில் சொல்லலாம், அல்லது நான் உயர்ந்தவன், நீ படிச்சுட்டு தானே இருக்க, அந்த ஒரு அதிகார தோரணையிலே சொல்லலாம். ஆனால் எப்போதுமே அவர் அதிகாரத்தை காட்டியதில்லை, எப்போதுமே அந்த ஆணவத்தை வெளிப்படுத்தியது கிடையாது. மாறாக வந்து என்ன சொல்வார் அப்படின்னா, இங்க வாங்க பிரதர் அப்படின்னு கூடுவார். அந்த ஒரு குப்பை கிடக்கு பார்த்தீங்களா, அந்த குப்பை என்ன செய்யுங்க, ஒரு வாரத்துக்குள்ள நீங்க என்ன செஞ்சிருங்க, எடுத்துருங்களேன் அப்படிம்பார். ஒரு வாரத்துக்குள்ள ஒரு செகண்ட் தான் ஆகும் அந்த குப்பை எடுக்கிறதுக்கு. குனிஞ்சா அந்த குப்பையை எடுத்துடலாம். ஆனா அவர் சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா, ஒரு வாரத்துக்குள்ள அந்த குப்பையை எடுத்துக்கோங்க. அடுத்த ரவுண்ட் வரும்போது அந்த குப்பை என்ன செய்யாது, இருக்காது. அதுதான் அன்பு. அதுதான் தவறு செய்யக்கூடிய மனிதர்களை எப்படி நாம் கரெக்ட் செய்வது, எப்படி அவர்களை மீண்டும் நல்ல வாழ்க்கை கொண்டு வருவது. அதிகாரத்தோடு சொல்லலாம், ஆணவத்தோடு சொல்லலாம், நான் சாமியாரு, நீ பிரதர் தான், நான் என்ன சொன்னாலும் நீ கட்டாயம் அவர் என்ன சொன்னாலும் என்ன செய்வோம், கேட்க தான் செய்ய முடியும். ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. ஆனால் எப்படி அவர் திருத்துகின்றார், எப்படி அடுத்தவர்களுக்கு அவருடைய மனதை கொடுக்கின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் அதுதான். கனிந்த அன்பு, கனிந்த மன்னிப்பு, அதுதான் இன்னைக்கு குடும்பத்தில் தேவைப்படுகிறது. நாம குடும்பத்திலே எப்படிப்பட்டதை நாம் விதைத்து கொண்டிருக்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குறைகளில் வீழ்ந்து கிடப்போரை சுட்டி சுட்டி காட்டாமல், குத்தி குத்தி காட்டாமல், அவர்களுக்கு மறு வாழ்வு, புதிய வாழ்வை கொடுக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். விபச்சாரத்தில் உள்ள பெண்ணை எல்லாரும் போன பிறப்பு கூட ஆண்டவர் சொல்லியிருக்கலாம். ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? அம்மா என்று சொன்னார், அம்மா என்று சொன்னார். அந்த ஒரு வார்த்தையிலே இயேசுவினுடைய இரக்கம் வெளிப்படுகிறது. அந்த ஒரு வார்த்தையிலே இயேசுவினுடைய கனிவு வெளிப்படுகின்றது. அந்த ஒரு வார்த்தையிலே இயேசுவினுடைய அன்பு அந்த தாய்க்கு நிறைவாக கிடைக்கின்றது. அம்மா, நானும் என்ன செய்யல, உன்னை மேல குற்றம் சுமத்தலை, இனி பாவம் செய்யாத, நிச்சயமாக அந்த அம்மா உண்மை ஒருபோதும் பாவம் செய்திருக்க வாய்ப்பே இருக்காது. ஏன்? இப்படிப்பட்ட ஒரு அன்பு நிச்சயமாக அந்த அம்மா பெற்றிருக்க முடியாது. என் அன்புக்குரியவர்களே, நாம் பிறரை திருத்துகின்ற பொழுது இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பயன்படுத்தி திருத்துவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த இரக்கமும் அன்பும் மன்னிப்பும் நமக்கு நிறைவாக கிடைக்க நாமும் கிறிஸ்துவை போல வாழ்கின்ற போது அந்த இரக்கத்தையும் அன்பையும் மன்னிப்பையும் நமது சகோதர சகோதரிகளுக்கு முழுமையாக கொடுப்போம். ஆண்டவர் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன். எழுந்து நின்று.